கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 பேதுரு 2:24.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளால் குணமாவீர்கள்னு போட்டிருக்கா, குணமானீர்கள்னு போட்டிருக்கா? குணமானீர்கள். இந்த ரட்சிப்பு எனக்கு எப்படி கிடைச்சது? இலவசமாக. அப்போ இந்த சுகத்துக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இதை அவர் உங்ககிட்ட என்ன செயல்களை அவர் கேட்பார்? அதுவும் இலவசமே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இலவசமாக இந்த சுகம் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவரும் பெருமை பாராட்டாத படிக்கு இது நம்முடைய கிரியைகளினால் உண்டானது இல்லை. எப்படி இந்த சுகம் கிடைச்சது தெரியுமா? அங்கு இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமாக்கப்பட்டார். 2 கொரிந்தியர் 5:21.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சாரா? பாவமாக்கப்பட்டார். அவருடைய சரீரத்துல நம்முடைய நோய்களை என்ன செஞ்சுக்கிட்டாரா? சுமந்து கொண்டார். ஏசாயால சொல்லப்பட்டிருக்கு, மெய்யாகவே மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார். எபிரேய மொழியில துக்கங்கள் அப்படிங்கிறது நோய்கள்னு போடப்பட்டிருக்கு. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை தண்டனை அவர் மீது சுமந்தது. அவருடைய தழும்புகளால் சுகமாவீர்கள் சொல்லி தீர்க்க தரிசனமாக ஏசாயாவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பேதுரு காலத்துல அது நடந்து முடிந்த ஒரு உண்மை செயல். இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த ரட்சிப்புக்குள்ள பாவ விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் 1:7.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த பாவ மன்னிப்பு அப்படிங்கிறதும் இலவசம். அதுக்கும் நம்ம காசு எதுவும் என்ன செய்ய வேண்டாம், கொடுக்க வேண்டாம். எந்த செயலையும் நான் என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். எனக்காக அவர் சுமந்து கொண்டார் என்பதை நான் விசுவாசித்தால் போதும், இந்த விடுதலையை மன்னிப்பை நான் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த சத்தியம் தெரியலைன்னா உங்களால சுகத்தை பார்க்க முடியாது, விடுதலை நீங்க என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. எனக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு எனக்கு உண்டாயிருக்கிறது, இந்த ரட்சிப்பில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது என் செயல்களின் அடிப்படையில இல்ல, கிறிஸ்து செஞ்ச செயல்களின் அடிப்படையில். எனக்காக அவருடைய சரீரம் அடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது, அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா, சிந்தி இருக்கிறார். அதன் நிமித்தம் நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த செயலின் நிமித்தம் தான் எனக்கு இலவசமா அது என்ன செய்யப்பட்டிருக்கு, கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கலாத்தியர் 3:13.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டாருன்னா என்ன அர்த்தம்? சாப விடுதலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். உங்ககிட்ட யாராவது உங்களுக்கு சாபம் இருக்கு, 3ஆம் 4ஆம் தலைமுறை சாபம் உங்களை பின்தொடர்கிறது, உங்க பிள்ளைங்களை பின்தொடர்கிறதுன்னு சொன்னா அதை என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சத்தியம் தெளிவா சொல்லுது, கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இந்த ரட்சிப்புக்குள்ள இந்த சாப விடுதலை இருக்கிறது. ஒரு சகோதரி ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக பெரிய ஒரு கட்டுகளுக்குள்ள இருந்தாங்க. குடும்பத்துல கணவன் மனைவி பிரிந்திருக்கிறது, பிரச்சனை, நோய்கள். அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, எனக்கு ஒரு ஊழியக்காரர், உங்களுக்கு ஒரு பெரிய சாப கட்டு இருக்கு, நன்றாக உபவாசம் இருந்து நீங்க ஜெபியுங்கள், இந்த கட்டு என்ன செஞ்சிரும், உடைந்து போய்விடும். நாம உபவாசம் இருக்கிறது நல்லதுதான், நல்ல விஷயம்தான், ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இருக்கணுமே தவிர கிறிஸ்து செஞ்ச செயல்களை நான் வாங்குறதுக்காக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நான் ஒரு கேள்வி கேட்டேன், சாப விடுதலை கிறிஸ்து செஞ்ச செயல்கள்னால நமக்கு கிடைச்சிருக்கா? நீங்க உபவாசம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு கிடைக்குதா? நீங்க உபவாசம் இருந்து நான் சாப விடுதலையை பெற்றுக்கொண்டேன் என்றால் மகிமை கிறிஸ்துவுக்கா உங்களுக்கா? யாருக்கு மகிமை? நான் இத்தனை நாள் உபவாசம் இருந்தேன், இவ்வளோ நாள் நான் ஜெபிச்சேன், இவ்வளோ நாள் நான் கண்ணீர் விட்டேன், அதனால நான் அந்த விடுதலையை பார்த்தேன்னு சொன்னா மகிமை அங்கு கிறிஸ்து செஞ்ச செயலுக்கா, நீங்க செஞ்ச செயலுக்கா? இப்போ நாம எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அவர்கிட்ட? இப்படிதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் 2 கொரிந்தியர் 11:3 சொல்லப்பட்டிருக்கு. மறுபடி வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 11:3.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
இப்போ சாத்தான் எப்படி வஞ்சிப்பானானா, கிறிஸ்துவை பற்றிய உண்மையை நின்று நம்ம சிந்தனையை என்ன செய்வா? வஞ்சிப்பான். இந்த செயலை நீ செஞ்சாதான் உனக்கு விடுதலை, இதை நீ செஞ்சாதான் நீ அதை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இதை நீ செஞ்சாதான் நீ என்ன செய்ய முடியும், அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். இல்லை, இதை நீ அனுபவிக்கிறது தான் அவருடைய சித்தம். இங்க கிறிஸ்துவை பற்றிய செயல் அங்கு மறைக்கப்படுகிறது. மறைக்கப்படுதா இல்லையா? இன்றைக்கு விசுவாசிகளுக்கு இயேசு கிறிஸ்துனா யாருன்னு தெரியுது, அவர் என்ன செஞ்சாருங்கிறது என்ன செய்யறது இல்ல, தெரிகிறது இல்லை. இதுதான் அவன் செய்கின்ற வஞ்சகம். கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று அந்த சிந்தையை அவன் விலக்குகிறான். எவ்வளவு பெரிய ஒரு பரிதாபமான நிலைமை பாருங்களேன். ரட்சிக்கப்படாதவங்களை கிறிஸ்துவ குறிச்சே அறியாதபடி என்ன செய்யறா? குருடாக்கி வச்சிருக்கிறான். ரட்சிக்கப்பட்டவங்களை எப்படி குருடாக்கி வச்சிருக்கிறா? கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று. ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அந்த செயல்களின் அடிப்படையில் தான் நீங்களும் நானும் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இதுல நீங்க என்ன செய்யணும்னு யோசிக்கும் போது அங்கு அந்த உங்க பலத்துல அவன் உங்களை என்ன செய்ய வைக்கிறான்? நிற்க வைக்கிறான். உங்க பலத்துல உங்களுக்கு சுகம் அங்கு கொடுக்கப்படவில்லை. உங்க செயல்கள்ல அங்க பாவ விடுதலை கொடுக்கப்படவில்லை. உங்க பலத்துல அங்க சாப விடுதலை கொடுக்கப்படவில்லை. இன்னொரு வசனம் வாசிக்கலாம். கொலோசையர் 1:13.
இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம்.
நல்லா பாருங்க, இருளின் அதிகாரத்தினின்று அப்படின்னா இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை அறியாமல் அவர் வருகிறதற்கு முன்னாடி எல்லாரும் எப்படிதான் இருந்தோம்? இருளின் அதிகாரத்திற்குள், ஆவியில் மரித்து போய் இருந்தோம். இருளின் அதிகாரத்தினின்று நல்லா பாருங்க, நம்மை விடுதலை யாக்கி அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஒரு குடும்பத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி இன்னொரு குடும்பத்துக்குள்ள நம்மளை என்ன செஞ்சிட்டாரா? கொண்டு வந்து விட்டார். இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, சாத்தானுடைய குடும்பத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி தேவனுடைய குடும்பத்தில் ஒருவராக அவர் என்ன செஞ்சிட்டாரு? மாற்றி விட்டார். இந்த ரட்சிப்புக்குள் இந்த விடுதலை என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த இருளின் கட்டு போகணும்னா நான் என்ன செய்யணும்? நான் என்ன செயல்கள் எல்லாம் செஞ்சா இந்த கட்டுகள் போகும் அப்படின்னு சொல்லி உங்க பலத்துல நீங்க நின்னுகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த விடுதலையை நீங்க என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அவன் உங்க பலத்துல உங்களை நிக்க வைக்கிறது தான் அவனுடைய தந்திரமும் கூட. நீ உன் பலத்துல போராடு. இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்குறது யாரு? இயேசு கிறிஸ்து. ஒரு பெரிய விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். அவர் காசு பணம் பொருள் கொடுத்தெல்லாம் அதை வாங்கல. தன்னுடைய சொந்த ரத்தம், பரிசுத்த ரத்தம், உலகத்தையே படைத்தவர் அடிமையின் கோலம் எடுத்து வருகிறது அப்படின்னு சொன்னா உங்களுக்கும் எனக்கும் வேணா லேசா இருக்கலாம், நமக்கு அது இலவசமாக இருக்கலாம், அவருக்கு அது இலவசம் கிடையாது. அங்கு சிலுவையில் ஒரு பெரிய விலைக்கிரயத்தை செலுத்தி அவனுடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டு அவனை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி நமக்கு அந்த இடத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இதை நீங்க என்ன செஞ்சு அந்த விடுதலையை பார்க்க முடியும்? அது உங்க பலத்துல நிக்க வைக்கிறது தான் அவனுடைய தந்திரம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 11:3.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
கிறிஸ்து என்ன செஞ்சு முடித்தாரோ அது நீங்க தெரியலன்னு சொன்னாலே அவனுடைய தந்திரத்துக்குள்ளதான் என்ன செய்றீங்க? இருக்கிறீங்க. அந்த வஞ்சனைக்குள்ளதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இருக்கிறீங்க. ஏன்னா அவனுடைய தந்திரமே விசுவாசிகளை அவன் வஞ்சிக்கிற இடமே என்னதுதான்? கிறிஸ்து செய்த செயல்களை மறைக்கிறது. அதற்கு பதில் நம்ம செயல்களை கொண்டு போய் வைக்கிறது. நீ இந்த செயலை செஞ்சா நீ இதை பார்க்கலாம், இதை நீ செஞ்சா இதை நீ வாங்கி கொள்ளலாம், நீ இந்த செயல்களெல்லாம் செய்ய உனக்கு இது கிடைக்கும். இல்ல இல்ல, நம்ம செயல்களின் அடிப்படையில் இந்த விடுதலை என்ன செய்யப்படல, கொடுக்கப்படவில்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளவு பெரிய உண்மை பாருங்களேன். அவன் எவ்வளவு அழகாக அவன் மக்களை கிறிஸ்துவின் பலத்துல நிக்கிறதை விட்டுட்டு தன் பலத்தில் அவன் நிற்க வைக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களோட ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நீங்க யார் செஞ்சதை நம்புறீங்க? கிறிஸ்து செஞ்சதை நம்புறீங்களா? இல்ல நான் என்ன செய்யணும்னு சொல்லி நின்று கொண்டிருக்கிறீங்களா? நம்ம எப்படி நின்று கொண்டிருக்கிறோம்?
நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன செஞ்சா இந்த விடுதலை கிடைக்கும், நான் இந்த செயலை செஞ்சிடட்டுமா, அந்த செயலை நான் செய்யட்டுமா? இப்படி நம்ம செயல்ல அந்த விடுதலையை பார்க்க முடியும்னா ஏன் இயேசு கிறிஸ்து இறங்கி வரணும்? இதெல்லாம் செஞ்சு வாங்கிக்கோன்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கலாமே. நம்ம செயல்களில் அதை பெற முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலக்குவதாக அவனுடைய தந்திரம் இருக்கிறது. அப்போ இந்த தந்திரத்தை மேற்கொள்ளணும்னா நீங்க என்ன செய்யணும்? கிறிஸ்துவை பற்றிய உண்மையை நீங்க அறிந்து கொள்ளணும். நீங்க அறிந்து கொள்றது தான் அந்த தந்திரத்தை மேற்கொள்ளுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.